திருமண நிகழ்வொன்றில் இடம்பெற்ற பயங்கர சம்பவம், மூவர் வைத்தியசாலை. பதுளையில் உள்ள பகுதியொன்றில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் மூவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் இன்றைய தினம் தீயத்தலாவை பகுதியில் இடம்பெற்றதாக ஹல்துமுல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் ஹல்துமுல்ல மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தீயத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்றைய தினம் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக ஹல்துமுல்ல போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் பாலினத்தை அறிய மனைவியின் வயிற்றை கிழித்த கணவன், அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். குழந்தையின் பாலினத்தை கண்டறிய கர்ப்பிணியான மனைவியின் வயிற்றை கிழித்த கொடூர கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர சம்பவம் இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பட்டோனில் வசித்து வந்த தம்பதியினருக்கு ஐந்து பெண் குழந்தைகள் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் கணவன் தனக்கு ஆண் குழந்தை வேண்டுமென்று அனிதாவை அடிக்கடி துன்புறுத்தி வந்திருக்கின்றார். அத்துடன் மனைவியின் பெற்றோரிடம் உங்களது மகளை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து ஆண் குழந்தைக்கு தந்தையாகி விடுவேன் என்று மிரட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மனைவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் அவரது வயிற்றில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்று தனக்கு தெரிந்தாக வேண்டும் என்று கணவன் சண்டையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்று வயிற்றை கிழித்து பார்த்து தெரிந்து கொள்வதாக கூறி மனைவியின் வயிற்றில் அரிவாளால் வெட்டியிருக்கின்றார். கணவனின் இந்த கொடூர செயலில் அவரது வயிற்றிலிருந்த குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. இதனை அடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மனைவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக கணவன் மீது மனைவியின் உறவினர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது. கொழும்பில் உள்ள மக்களுக்கு வெளியான அவசர எச்சரிக்கை. கொழும்பு மாவட்டத்தை சுற்றியுள்ள பல பிரதான வீதிகள் இன்றைய தினம் இரவு மூடப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். நாட்டில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் காற்றுடன் கூடிய காலநிலையால் மரங்கள் முறிந்து விழுவதால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் இவ்வாறு வீதிகள் மூடப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தகவல் வெளியிட்டுள்ளார். அதன்படி பௌத்தலோக மாவட்ட மலலசேகர சந்தியிலிருந்து தும்முல்லை சுற்றுவட்டம் வரையும், விஜயராம வீதி கிரிகோரி வீதி சந்தியிலிருந்து பௌத்தலகோம வீதி வரையும், பெரகர மாவத்தை ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தியிலிருந்து ரொட்டுண்டா சந்தி வரையும் பிரேப்ரூக் பகுதியும் இவ்வாறு மூடப்பட உள்ளன. மேலும் விசாக் வலயங்களுக்கு வரும் மக்கள் தங்களது வாகனங்களை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்திவிட்டு அந்த வலயங்களுக்கு நடந்து செல்ல முடியும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தமிழர் பகுதியில் காதல் பிரச்சினையால் ஏற்பட்ட பாரிய சம்பவம், வெளியான பரபரப்பு பின்னணி.
மன்னாரில் உள்ள பகுதியொன்றில் காதல் விவகாரத்தால் பல நாட்களாக இடம்பெற்ற பிரச்சினை வாள்வெட்டு தாக்குதலில் முடிந்திருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் பேசாலை முருகன் கோவில் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் காதல் சார்ந்த விவகாரம் ஒன்றினால் பல நாட்களாக பிரச்சினை ஏற்பட்டு வந்திருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட யுவதியின் சகோதரர்களுக்கும் இளைஞனுக்கும் வாய் தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அப்பகுதியில் உள்ள யுவதியின் குடும்பத்திற்கு சொந்தமான கடைக்கு மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் குண்டு ஒன்றை வீசியிருக்கின்றனர். நேற்று முன்தினம் சில இளைஞர்கள் குடிபோதையில் கூரிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டில் வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் பரஸ்பரம் தாக்குதலுக்கு உள்ளாகி இரு பகுதியினரும் காயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பல சிசிடிவி காணொலிகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் இதுவரை எவரும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.